இந்தியாவின் முன்னாள் துணை பிரதமரும் முன்னாள் கப்பல் போக்குவரத்து அமைச்சருமாகிய பாபுஜெகஜீவன்ராம் அவர்களின் 39ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மலர்தூவி நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி சென்னை துறைமுகம் SC/ST தொழிலாளர் சங்கம் மற்றும் சென்னை துறைமுகம் அனைத்து SC/ST தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்றது. அகில இந்திய பாபு ஜெகஜீவன்ராம் சமத்துவ இயக்கத்தின் துணைத் தலைவரும் சென்னை துறைமுகம் SC/ST தொழிலாளர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் தலைவருமாகிய திரு வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சி. இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் சென்னை போர்ட் அத்தாரிட்டி சேர்மன் திரு சுனில் பாலிவால் IAS, deputy chairman திரு விஸ்வநாதன் IAS மற்றும் சென்னை போர்ட் ட்ரஸ்டின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் SC/ST தொழிலாளர்கள் சங்கங்கள் மற்றும் SC/ST சமுதாய தலைவர்கள், பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பாபு ஜெகஜீவன் ராமின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.